ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட முடியில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை சுலபமான முறையில் சரி பண்ணலாங்க. அதுவும் வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம சரி பண்ணலாங்க. அதுக்கு தான் நான் தொடர்ந்து டிப்ஸ் கொடுத்துக்கிட்டே வர்றேங்க. அதனால நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் யாருக்கெல்லாம் முடி வளர்க்க பிடிக்கும் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குட்டையாக இருக்க உங்கள் முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது. இப்போ நான் சொல்கிற இந்த ஹேர் பேக்கை வாரத்துக்கு 2 முறை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களோட முடி குட்டையாக இருந்தாலும் பொசு பொசுன்னு அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளருங்க. என்ன செஞ்சாலும் நீளமாகவே வளர மாட்டேங்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணுங்கள். ஒரு ஹேர் பேக் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா தொடர்ந்து 3 மாதத்துக்கு அந்த ஹேர் பேக்கை நம்ம யூஸ் பண்ணணுங்க. ஒரு மாதம் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக முடி வளர்ச்சி இருக்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியாதுங்க. இன்னைக்கு முடி வந்து பயங்கர ஜாலியாக இருக்க போதுங்க. அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் நான் இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கு முதல்ல நான் எடுத்துக்கிட்ட பொருள் சாப்பாடு தாங்க. ரெண்டாவது எடுத்துக்கிட்ட இன்க்ரீடியன்ட் கருவேப்பிலை தாங்க. மூணாவது எடுத்துக்கிட்ட இன்க்ரீடியன்ட் வெந்தயம் தாங்க. இது மூணுமே முடி வளர்ச்சியை தூண்டுறதுக்கு நல்லாவே உதவி செய்யுங்க. உங்களோட முடியை நீளமாகவும் அடர்த்தியாகவும் கரு கருனும் சாஃப்ட் அண்ட் சில்கியாகவும் மாற்றுறதுக்கு இந்த ஹேர் பேக் நல்லாவே யூஸ் பண்ணுங்க. இது என்னோட ஃபேவரட் ஹேர் பேக்குன்னு நான் சொல்லுவேங்க. அந்த அளவுக்கு இந்த ஹேர் பேக் உங்களுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுக்குங்க. இந்த ஹேர் பேக்கை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஒரு கிண்ணம் சாப்பாடு எடுத்திருக்கேங்க. அதாவது ஒரு 3 ஸ்பூன் சாப்பாடு எடுத்துக்கோங்க. சுடு சாப்பாடு எடுக்கக்கூடாதுங்க. நல்லா ஆற வச்ச சாப்பாடாக நம்ம எடுத்துக்கிறணுங்க. இந்த சாப்பாடில் ஸ்டார்ச் அதிக அளவு இருக்கிறதுனால உங்கள் முடியை நல்லா இறுக்கி பிடிச்சு அடர்த்தியாக வளர்கிறதுக்கு நல்லாவே உதவி செய்யுங்க. முடி உதிர்வை நல்லாவே தடுக்குங்க. அடுத்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துக்கிறேங்க. இந்த கருவேப்பிலை உங்களோட முடியை கரு கருன்னு அடர்த்தியாக வளர்கிறதுக்கு உதவி செய்யுங்க. என்னோட ஹேர் பேக்கில் மேக்ஸிமம் இந்த கருவேப்பிலைங்கிறது ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்கும்னே நான் சொல்லுவேங்க. அடுத்து நான் எடுத்துக்கிட்ட பொருள் வெந்தயம் தாங்க. வெந்தயம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. 2 ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நைட் ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்தால் கூட போதுங்க. இது மூணையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாங்க.
இதை அரைக்கிறதுக்கு வெந்தயம் ஊற வச்ச தண்ணியவே நான் எடுத்துக்கிறேங்க. இந்த 3 பொருளுமே உங்களோட முடியை அடர்த்தியாகவும் நீளமாகவும் சாஃப்ட் அண்ட் சில்கியாகவும் சூப்பராக மாற்றி கொடுக்குங்க. இது எங்கள் பாப்பாவுக்கு இந்த ஹேர் பேக் தான் நான் யூஸ் பண்ணி வெறும் 3 மாதத்தில் குட்டையாக இருந்த அவளோட முடியை நல்லா நீளமாக வளர்த்து கொடுத்துச்சுங்க. அதனால தான் இந்த ஹேர் பேக்கை ரொம்ப ஹாப்பியாகவே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த அளவுக்கு எஃபெக்டிவானதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. வெந்தயம் ஊற வைக்கும் போதே தண்ணி கொஞ்சம் நல்லா எக்ஸ்ட்ராவே சேர்த்து ஊற வைங்க. அப்படின்னா தான் நம்ம இந்த மாதிரி அரைக்கிறப்ப வெறும் தண்ணி சேர்க்காம அந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணியோட சத்துக்களோடவே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாங்க. இப்போது சம்மர் சீசன் அப்படிங்கிறனால வெயில் அதிகமாக இருக்கனால உடல் சூடுனால முடி உதிர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்கள் எந்த ஹேர் பேக் எடுத்துக்கிட்டாலும் அதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் இருக்கிற மாதிரி ஹேர் பேக்காக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட உடல் சூடு தணிஞ்சு உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனை அப்படிங்கிறது சுத்தமாக இல்லாமல் இருக்குங்க. சம்மர் சீசன் முடிகிற வரைக்குங்க. வின்டர் சீசனாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வெந்தயத்தை பவுடராக அரைச்சி சேர்த்துக்கிறப்ப உங்களுக்கு கோல்டு பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. இது சம்மர் சீசன் அப்படிங்கிறனால முழு வெந்தயத்தை ஊற வச்சு நான் எடுத்துக்கிறேங்க. சளி பிடிக்கிறதுக்கு இந்த சம்மர் சீசனில் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால முழுசாகவே நான் எடுத்துக்கிறேங்க. இன்றைக்கி முடி பயங்கர குதூகலமாக இருக்க போது அந்த அளவுக்கு எஃபெக்டிவானது. என்னோடய வாய்ஸ்லேயே உங்களுக்கு தெரியும் சூப்பரான ரிசல்ட்டு இந்த ஹேர் பேக் கொடுக்குங்க. இந்த ஹேர் பேக் நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணுறப்பே உங்களோட முடி உதிர்வு பிரச்சனை அப்படிங்கிறத நல்லாவே இந்த ஹேர் பேக் குறைச்சி கொடுக்குங்க. அதுவும் உங்களோட முடி பயங்கர ஷைனிங்காகவும் சாஃப்டாகவும் மாறுங்க. ஒரு டைமுக்கே இந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குறப்ப இதவே நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டை கண்டிப்பாக கொடுக்குங்க. இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலையில் நல்லா எண்ணெய் வச்சுக்கோங்க. இப்போ மொதல் நாள் எண்ணெய் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே ஹேர் பேக்கை யூஸ் பண்ணலாங்க. ஒருவேளை தலையில் எண்ணெய் இல்லாமல் நீங்கள் இந்த ஹேர் பேக் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க, முடி உதிர்வதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால எந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணாலும் ஃபஸ்ட்டு தலையில் எண்ணெய் வச்சுட்டு நல்லா சிக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹேர் பேக் யூஸ் பண்ணுங்கள். இந்த ஹேர் ஆயில் வந்து இளநரை பிரச்சனை, முடி உதிர்வு பிரச்சனை, உங்கள் முடியை நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர்த்து கொடுக்கும். டேண்ட்ரஃப் ப்ராப்ளம், பால்னஸ் பிரச்சனை, இது எது இருந்தாலும் இந்த ஹேர் ஆயில் வந்து சரி பண்ணி கொடுக்குங்க. இந்த ஹேர் ஆயில், ஹேர் பேக் எல்லாம் யூஸ் பண்ணி தாங்க என்னோடய பாப்பாவு முடியை வெறும் 6 மாதத்தில் சூப்பராக நான் வளர்த்து கொண்டு வந்தேங்க. இப்போது தலையில் நல்லா எண்ணெய் வச்சுட்டு நல்லா சிக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஹேர் பேக்கை நான் யூஸ் பண்ணுறேங்க. இந்த ஹேர் பேக் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்களோட முடி வந்து ட்ரைனஸாகவே இருக்காதுங்க. அதோட இந்த ஹேர் ஆயிலும் நம்ம யூஸ் பண்ணுறப்ப ஸ்ப்ளிட் அண்ட் ப்ராப்ளம் அப்படிங்கிறது சுத்தமாகவே இல்லாமல் நல்லாவே உங்களுக்கு முடி ஷைனிங்காகவும் அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளர்த்து கொடுக்குங்க. இப்போ நல்லா சிக்கு எடுத்தாச்சு. இப்போ இந்த ஹேர் பேக்கை நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா இதை தேய்ச்சி விட்றேங்க. எல்லா பக்கமும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து அதுக்கப்புறம் இந்த ஹேர் பேக்கை நான் அப்ளை பண்ணுறேங்க.
முடியோட வேரில் நல்லா படுற மாதிரி இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ணிடலாங்க. இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணுறப்பே உங்களுக்கே தெரியுங்க, நல்ல ஒரு ஷைனிங்காகவும் சாஃப்டாகவும் இருக்குங்க. முடியோட வேர்க்கால்கள்லேருந்து முடியோட நுனிப்பகுதி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மசாஜெலாம் பண்ண வேணாங்க. ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. 20லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ணிவிட்டு கொண்டை போட்டு வச்சுக்கோங்க. 20 நிமிஷம் கழிச்சோ இல்லை 30 நிமிஷம் கழிச்சோ நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஷாம்பு சீயக்காய் யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்புவோ இல்லை சீயக்காவோ நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணியில் நல்லா டைலூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். டைரெக்டாக நம்ம அப்ளை பண்ணுறப்ப அந்த கெமிக்கல்னால் முடி உதிர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ பாருங்கள், என்னோடய பாப்பாவோட முடியை நல்ல ஒரு ஷைனிங்காகவும் அப்படியே பார்க்குறதுக்கே நல்லா பவுன்சியாகவும் அவளோட முடி இருக்குங்க. இந்த ஹேர் பேக் வந்து அந்த அளவுக்கு எஃபெக்டிவானதுங்க. நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணுறப்பே உங்களோட முடி நல்லா அடர்த்தியாக இருக்க மாதிரி உங்களுக்கே ஃபீல் ஆகுங்க. இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரே ஹேர் வாஷ்லேயே உங்களோட முடி உதிர்வு பிரச்சனை நல்லாவே குறையுங்க. அப்போ நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணுறப்ப உங்களோட முடி அடர்த்தியாகவும் நீளமாகவும் சாஃப்ட் அண்ட் சில்கியாகவும் நல்லாவே இந்த ஹேர் பேக் வந்து உங்களுக்கு மாற்றி கொடுக்குங்க. நான் சொல்கிற ஹேர் பேக் கூட இந்த ஹேர் ஆயிலும் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு சீக்கிரமாகவே ரிசல்ட் தெரியுங்க. உங்களோட முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும், இளநரை பிரச்சனை இருந்தால் அதை சரி பண்ணி கொடுக்குங்க. டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருந்தால் அதை சரி பண்ணி கொடுக்குங்க. பால்னஸ் பிரச்சனை இருக்கா, அதுக்கு சூப்பரான ரெமடிங்க இந்த ஹேர் ஆயில். பூச்சி வெட்டு பிரச்சனை இருக்கா, அதையும் இந்த ஹேர் ஆயில் சரி பண்ண கொடுக்குங்க. உங்களோட ஸ்கேல்ப்லையோ உங்கள் முடியிலையோ என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த ஹேர் ஆயில் வந்து நல்லாவே உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குங்க. இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணி தான் என்னோட 2 வயசு பாப்பாவுக்கு இருந்த இளநரை பிரச்சனையை சரி பண்ணேங்க. எங்கள் அம்மாவுக்கு இருந்த பால்னஸ் பிரச்சனையும் இந்த ஹேர் ஆயில் வச்சு தான் நான் சரி பண்ணேன். இந்த ஹேர் ஆயிலை தான் நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா எனக்கு யூஸ் பண்ணுறனால என்னோடய முடியில் எந்த பிரச்சனையுமே இது வரைக்கும் வந்ததில்லைங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறேங்க. இந்த தேங்காய் எண்ணெய் நம்ம மரச்செக்கு வச்சுருக்கனால அந்த மரச்செக்கில் ஆட்டுற தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறனால இன்னுமே உங்களுக்கு நல்ல எஃபெக்டிவாக இருக்குங்க. ரொம்பவே பியூராக நாங்கள் ஹேர் ஆயில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. தொடர்ந்து நிறைய பேர் ஹேர் ஆயில் எனக்கு ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.